வணக்கம் அன்பு நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்றம் தான், இனி ஏமாற்றம் இல்லை. அதாவது ராஜகிரகங்கள் சனி, குரு, அப்புறம் ராகு, கேது பெயர்ச்சி இந்த வருஷத்தில் நடக்குது. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு திக்கு திக்கு திக்குன்னு எல்லாருக்கும் அடிச்சுக்கும். இந்த ஐபிஎல் ஏலத்தில் யார் எவ்வளோக்கு ஏலத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னு தெரியாதே அப்படிங்கிற ஒரு மனசில் வந்து ஒரு கவலை இருக்கும், எலெக்ஷன் ரிசல்ட் மாதிரி. ஆனால் கவலைப்படாதீங்க, எல்லார் வாழ்க்கையிலும் பாரபட்சம் இல்லாமல் உயர்வு தரக்கூடிய சிறப்பான வருஷம் எல்லோருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். Wish you all happy new year two thousand twenty five. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிலிருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஆறு கிரகங்கள் ஒன்று சேருது. பொதுவாக ஆறு ஆறு கிரகங்களுக்கு மேலே போனால் அது ஒரு வகையான யோகம், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீர் கிரகத்தில் வந்து இது நீர் கிரகங்கள் வந்து மீனத்தில் சேர்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு நீர் உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். அதனால் மழையினால் புயல்னால் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த நாடு கொஞ்சம் பாதிக்கப்படும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து ஜனவரி மாதத்தை வச்சு எந்த டேட்டில் பிறந்ததோ அதை பேஸ் பண்ணி இந்த புத்தாண்டு பலன்களை நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக மூணு கிரகங்கள், அதாவது குரு, சனி, ராகு, கேது, இந்த கிரகங்கள் வந்து நிரந்தரமாக ஒரு வருஷத்துக்கு பலன் தரும். அது எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் போகிறதுங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் மாறும். ஆனால் மாத கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது மாறும்போது பலன்கள் மாறும், கோச்சார பலன்கள் மாறும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்க்கறது தான் the best. அதாவது மாதம் வைஸ் பார்க்கணும், ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதை வந்து வருஷத்துக்கு டோட்டலாக இதே மாதிரி பலன் வருமானம் வராது. ஏன்னா எச்சு கம்மி வரும். மாதத்தில் அந்த மாத கிரகங்கள் மாறும்போது பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ராசியில் கிரகங்கள் மாறும்போது சரி, திசாபுக்திகள் நல்ல திசாபுக்தி நடக்கும்போது சரி, பலன்கள் மாறுபடும். திசாபுக்தியை பொறுத்து கோச்சார பலன்களை பொறுத்து அவங்களுக்கு இந்த வருஷத்தில் பலன்கள் நடக்கும். அதனால் இதை வந்து நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி இப்போ வருஷம் பூரா பலன் வரணும், அப்படி இல்லை. இது வந்து திசாபுக்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்புறம் மாச கிரகங்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்போம். வணக்கம் மீன ராசி நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அழகும் அறிவும் நிறைந்த மீனராசி நண்பர்களே, உங்கள் திறமைக்கு ஈடு இணை இல்லை. அதுதான் கழுவுற நீரில் நழுவுற மீனும்பாங்க. நீ இது நீங்கள் ஜாகிரதையாக அடியெடுத்து வச்சு கடக்க வேண்டிய வருஷம். எதிலும் கோபமோ பதட்டமோ அவசரமோ படக்கூடாது. எல்லாத்தையும் காற்று மாதிரி ஊதி தள்ளிட்டு போயிடுவீங்க. ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடவே போடாதீங்க. அல்லது ஒருத்தருக்கு சிபாரிசு செய்கிறது மட்டும் செய்யவே செய்யாதீங்க. அது உங்களுக்கே பிரச்சனையாக முடியும். வீடு வண்டி வகையினால செலவு தெரியுது. திருமணம் ஆகாதவருக்கு தடைகள் நீங்கி திருமணம் ஆகும். வெளிநாட்டு பயணத்திற்கு காத்திருக்கும் மாணவர்களுக்கு வெளிநாடு போகும் வாய்ப்பு வரும். கடன் கேட்ட இடத்தில் கிடைக்கும். உடல்நிலையில் அக்கறை தேவை. அலர்ஜி, ஃபங்கல் டிசீசஸ் வர சந்தர்ப்பங்கள் இருக்கு. கால் வலி, பாதங்களில் வலி, மூட்டு வலி வந்து போகும். காக்கைக்கு தினமும் உணவு அன்னதானம் செய்ய முடியாதவர்களுக்கு இந்த காக்கைக்கு உணவு அளிக்கிறது மூலம் அன்னதானம் செஞ்ச பலன் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செஞ்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. இது வந்து உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வச்சிருக்கும். இளைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதரிகளின் அன்பு உங்களை உற்சாகப்படுத்தும். உங்கள் மனைவியின் அன்பு அதிகப்படும். அவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. மனைவி சைடு வந்து நல்ல முன்னேற்றம் இந்த வருஷம் இருக்குது. குழந்தைகள் சிறப்பாக படிப்பார்கள். அவர்களின் மேற்கல்வி உயர்வடையும். இதில் வந்து மனைவின்னு மனைவி மட்டும் இல்லை, பெண்களுக்கு வந்து கணவனோட இந்த வருடம் வந்து அற்புதமான வருடமாக இருக்கும். அலுவலக வேலை நிமித்தம் உங்களுக்கு நீண்ட பயணம் உண்டு. தூங்காமல் இருக்காதீர்கள். கவலைகளை தூர எறிந்து நன்றாக தூங்குங்கள். சிலர் விருப்பு ஓய்வு பெறலாமா என்று கூட எண்ணுவாங்க. அவங்களுக்கு அத்தனை வேலை பளு. அது சில பேர் வந்து பாவம் ரொம்ப நொந்து போயிருப்பாங்க. ரொம்ப டார்ச்சர், ரொம்ப டென்ஷனு, விஆர்எஸ் கொடுத்துடலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. தயவுசெய்து விஆர்எஸ் கொடுத்துடாதீங்க. இது கொஞ்சம் பாசிங் க்ளவுட்ஸ் மாதிரி. இதை நீங்கள் கடந்துருவீங்க, கவலைப்படாதீங்க. இது கொஞ்ச நாட்களுக்கு தான், மாதங்களுக்கு தான், எல்லாம் சரியாயிடும். நல்ல தனவரவு உங்களுக்கு உண்டு. சரி, இதெல்லாம் வந்து கடந்து நம்ம சோதனைகளை கடந்து சாதனைகளை செய்யறதுக்கு எந்த கடவுளை வணங்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பழனி முருகனை வணங்க அனைத்தும் நலமாகும். பழனி முருகன் தான் உங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய நல்ல ஒரு கடவுள். அவரை வணங்கி இந்த வருடத்தை மிகச்சிறப்பாக நீங்கள் வந்து கடந்து போவீங்க. நன்றி, வணக்கம்.